Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. உடனே விஜய் காவேரி கிட்ட, நீ வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் கூட தாராளமாக நீ போ, உன்னை வந்து நான் தடுக்க மாட்டேன். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுட்டு என் மேலே ஏதாவது தப்பு இருந்தால் அதுக்கப்புறம் நீ தாராளமாக வீட்டை விட்டு போ, உன்னை நான் தடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி, இல்லை என்னால் வர முடியாது, நான் என்னுடைய அம்மாவுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன், என்னால் வர முடியாதுன்றாங்க. ஏன் காவேரி, அப்போ நான் உன் வாழ்க்கைக்கு முக்கியம் கிடையாதா? உன்னுடைய குடும்பம் உனக்கு முக்கியம்னா அப்ப நான் யாரு காவேரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்குறாங்க. அதுக்கு காவேரி எதுவுமே பேசாம சைலண்டாவே இருக்காங்க. இதை நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல காவேரி, என்னுடைய மனசுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு, அந்த அளவுக்கு நான் வருத்தப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட தாத்தா வந்து, அவன் தான் அவனுடைய மனசுல இருக்கிற விஷயத்த சொல்லணும்னு கூப்பிடுறான், இல்லை காவேரி நீ போயிட்டு அது என்ன ஏதுன்னு கேளுன்றாங்க. கேட்டால் மட்டும் என்ன நடக்க போகுது தாத்தா, எதுவுமே நடக்க போகிறது கிடையாது, இனி நான் அதை பற்றி பேசவ விரும்பலைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் காவேரி அங்கிருந்து போகிறாங்க. இவ்வளோதானா? அப்படின்னா நான் சொல்கிறதையும் கேட்டுட்டு போ, இனி நானும் உனக்காக வந்து நிற்க மாட்டேன். நீ எப்படி உன் குடும்பம் முக்கியம்னு சொல்லிட்டு போறியோ அதே மாதிரி எனக்கும் என் குடும்பம் முக்கியம்னு சொல்லி விஜய் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. தாத்தாவும் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டு காவேரி நான் சொல்றதை கேளுன்னு எவ்வளோ சொன்னாலும் காவேரி அதை ஏற்றுக்கிற மனப்பான்மையில இல்லை. இப்போ விஜய் எப்படி காவேரிக்கு புரிய வைக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.